சமீபத்தில் வாழை படம் வெளியானது. இந்த படம் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிலையில் திருப்பூர் சக்தி பிலிம் சுப்பிரமணியம் மாரி செல்வராஜை கடுமையாக தாக்கி பேசியுள்ளார். வெகுஜன மீடியாவான சினிமாவில் சிலர் குறிப்பிட்ட ஜாதியினரை மட்டுமே விளிம்பு நிலை மக்கள் என்ற ரீதியில் ஏதோ ஒரு காலத்தில் எங்கோ ஓரிடத்தில் நடந்த சம்பவத்தை பெரிதிப்படுத்தியும் பிற ஜாதி மக்களை கொடூரமாகவும் சித்தரிக்கின்றனர் என்று தெரிவித்துள்ளார். எல்லா ஜாதியிலும் விளிம்பு நிலை, வறுமை நிலை மக்கள் உள்ளனர். ஜாதியை வைத்து படம் எடுத்து அதில் சம்பாதித்த யாரும் அவர்கள் குறிப்பிடும் அந்த விளிம்பு நிலை மக்களுக்கு எந்த உதவியோ அவர்கள் முன்னேற்றத்திற்கான நடவடிக்கையோ எடுப்பதில்லை என்றும் திருப்பூர் சுப்பிரமணியன் சாடியுள்ளார். இப்படி படம் எடுத்து பணம் சம்பாதித்து சொகுசு வாழ்க்கையை வாழ்கின்றனர் என்றும் வசதியான வாழ்க்கை வாழ்வதை தவறு என்று தான் சொல்லவில்லை என்றும் விளிம்பு நிலையில் இருந்து உயர்ந்த நிலைக்கு வந்தவர்கள் குறித்து நேர்மறை எண்ணங்களை தரும் வகையில் படம் எடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். 3 மணி நேரம் சினிமா பார்க்க வரும் ரசிகர்களை மகிழ்விக்கும் விதமாக படம் எடுக்க வேண்டும் என்றும் அதை விட்டுவிட்டு ஒரு ஜாதியினரை மற்றொரு ஜாதியினர் கொடுமைப்படுத்தியதாக சித்தரித்து ஜாதி வெறியை தூண்டி இரு பிரிவினரிடையே தேவையற்ற பகைமையை உருவாக்குகின்றனர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். திறமையான கலைஞர்கள் கூட இதுபோல் சினிமா எடுத்து தங்கள் இமேஜை சிதைத்துக் கொள்வதாகவும் திருப்பூர் சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே சிலர் வாழை படம் ஓடியதை பொறுத்து கொள்ள முடியாமல் திருப்பூர் சுப்பிரமணியம் இது போன்று பேசி வருவதாக மாரி செல்வராஜுக்கு ஆதரவாகவும் கருத்து தெரிவித்துள்ளனர்.